அப்ப அதான் நான் என்ன கேட்கிறேன்னாக்க, சாணார்பட்டியை எடுத்துருங்க, நாடார் நகரம்னு போடுங்கன்னு சொல்றேன்.
நல்ல யோசனை தான்.
உங்களுக்கு சாணார் தானே இழிவுபடுத்தினதா தெரியுது, உங்களுக்கு இழிவுபடுத்தின பேரை தானே எடுக்கணும்.
ம்.
நாடார் கௌரவமான பதவி தானே, நாடார் கௌரவமான பேர் தான்ப்பா.
ம். அது போட்டு போலாம்.
அப்போ சாணார்பட்டியை நீக்கிட்டு நாடார் நகரம் போடுங்க,
ம்.
அதான் இருக்கு. அப்படி அவங்க நோக்கம் அது இல்லை. அது அதாவது இழிவுபடுத்தின பேரை நீக்கணுங்கிறது அவங்க நோக்கம் கிடையாது. முழுக்க முழுக்க ஒரு சாதிய அரசியல்.
இல்ல, நீங்க இப்ப நாடார் தெரு நாடார் ஊருன்னு போட சொல்றீங்க.
ஆமா,
இப்ப அதே இதை வந்து இப்ப அடுத்த ஜாதிக்காரன்னு கேட்பாங்கல்ல.
கேட்கட்டும், ஒவ்வொருத்தரும் கேட்கட்டும்.
ஆமா, முதலியாரும் கேட்பாங்க, இல்ல மாதிரி கேட்பாங்க
ஏன்னா முதலியார் கேட்கட்டும், நாயுடு கேட்கட்டும், அந்த பேர்ல அவர் பேர்ல நாயுடு இருந்தா தான் தெரியும் அப்படின்னு சொல்றீங்க.
சொல்றீங்க. ஆமா,
ஜிடி நாயுடுன்னு இருந்தா தான் gdnaidu தெரியுங்கிறீங்க. நாயுடு பேரு இல்லைன்னா அவர் யாருன்னே தெரியாதுங்கிறவருக்கு அவருக்கு எதுக்குங்க மேம்பாலத்துக்கு பேர் வைக்கணும்?
பேர் வைக்கணும்.
நான் கேட்கிறேன், ஒரு நீ சாதி ஒழிப்புக்காரன், சாதி ஒழிப்பு உன்னுடைய சிந்தனை, 60 ஆண்டு காலம் உங்களுடைய சிந்தனை சாதி ஒழிப்பு. சாதி ஒழிக்கிற உனக்கு பாலத்துக்கு பேர் வைக்க போற, அங்க போய் நீ என்ன சொல்றன்னா ஜிடி நாயுடுன்னு வச்சாதான் அவரை யாருக்கும் தெரியுங்கிற. அப்போ அவர் வாழ்நாள் முழுக்க ஜிடி நாயுடா இருக்கனாலதான் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு.
ஆமா,
அப்ப gdnaidu இல்லாம இருந்திருந்தா, வெறும் ஜிடியா இருந்திருந்தா யாருக்கும் தெரிய போறது இல்லை.
தெரியாது
யாருக்கும் தெரியாதவருக்கு மேம்பாலத்துக்கு எதுக்கு பேரு?
பேரு.
எல்லாருக்கும் தெரிஞ்ச வர வைங்க. காமராஜன் சொல்லுங்க, நாடாரே போட வேண்டாம், எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
நீங்க காமராஜன் வைக்கலாமே.
முத்துராமலிங்கன்னு வைங்க.
ஆமா, எல்லாருக்கும் தெரியுமே.
ம்.
காமராஜ் நாடாரே போட வேண்டாம்ப்பா, காமராஜன் வைங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சவங்களா வைங்க.
கண்டிப்பா.
அவங்க நோக்கம் அது இல்லை. எங்க பார்த்தாலும் சிலை வச்சாலும் சரி, எது வச்சாலும் என் அடையாளம், என் புள்ள அடையாளம், எங்க அப்பா அடையாளம், என் தங்கச்சி அடையாளம், எங்க அண்ணன் அடையாளம் இருக்கணும். வேற யார் அடையாளமும் இருக்கக்கூடாது. தெருவெல்லாம் busstand கட்டியிருக்காங்கல்ல, நீ ஒரு நாள் கேமரா எடுத்துட்டு போய் சென்னையில இருக்கிற எல்லா பஸ் ஸ்டாண்டையும் ஒரு வீடியோ எடுங்க. உங்க Pachaitamilan யூடியூப் சேனல் மூலமா போய் எடுங்க. அந்த busstand கட்டிக்கிறாங்களே, அந்த busstand மக்கள் நிக்கிறதுக்கா இல்ல இவங்க விளம்பரத்துக்கானு பாருங்க.